Hello friends, welcome to CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிஎன்பிஎஸ்சிலேருந்து அஃபிஷியலாக இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, இன்றைக்கி தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறோம். Group one B and group one C போஸ்ட்டுக்கு தான் இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு வந்து நல்லா ஒன் மந்த் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஈஸியாக வந்து அப்ளை பண்ணலாம். இதற்கு பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்தே நீங்கள் அப்ளை பண்ண வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா மே இருபத்தி ரெண்டு வரலும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கு மே இருபத்தி ஏழுலேருந்து மே இருபத்தொம்போதாம் தேதி வரலும் நீங்கள் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இதற்கான ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷன் எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை பன்னிரெண்டு அப்படின்ட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்லாவே வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி குரூப் ஒன்று குரூப் ஃபோருக்கெல்லாம் அப்ளை பண்ணி கொடுத்துருந்தோம் இல்லைங்களா? இதே மாதிரி குரூப் ஒன் இந்த போஸ்ட்டுக்குமே வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறோம். என்னென்ன போஸ்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆயிரத்தி பத்து வேகன்சி வந்து ஒதுக்கியிருக்காங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா இந்து ரிலீஜியஸ் அந்த அறநிலைத்துறை டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அதில் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு ஆயிரத்தி பத்து vacancy. Sorry sorry assistant commissioner அறநிலைத்துறை டிபார்ட்மெண்ட்டில் அதுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷ்னல் ஆஃபீஸர் அதுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டிஇஓன்னு சொல்லுவாங்க, டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸர். அதுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு வேகன்சி, டோட்டலாக இருபத்தி ஒம்பது வேகன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்தவரையிலும் அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு முப்பத்தி நாலு வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசு வரலாம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் டீச்சராக இருக்கிறவங்க அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ ஏஜ் லிமிட் வரலாம் சொல்லியிருக்காங்க. அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதற்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரையிலும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏதேனும் ஒரு உதவி ஆணையர், ஓகேங்களா, தமிழில் உதவி ஆணையர் சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு தமிழே கூட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதேனும் ஒரு டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. த்ரீ இயர்ஸு அப்படி இல்லைன்னா ஃபைவ் இயர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, ஒரு யூஜி டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ட்டு. அது கூடவே பார்த்திங்கன்னா குடிமை அல்லது குற்றவியல் வழக்குகளை நடத்தும் அதிகார வரம்பிற்கு நீதிமன்றங்களில் குறைந்தது மூன்று ஆண்டுகளாவது எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ப்ளீடராக வந்து இருக்கணும். அதாவது அட்வொகேட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அதை வந்து கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த இந்து சமய அறநிலைத்துறையிலேயே செயல்நிலை அலுவலர் ஒன்றோ இல்லை நிலை டூவோ இல்லை நிலை த்ரீயோ இல்லை நிலை ஃபோரோ அல்லது ஆய்வாளரோ இல்லை தலைமை எழுத்தரோ இல்லது மேலாளரோ அல்லது கண்காணிப்பாளராலோ உங்களுக்கு வந்து சிக்ஸ் இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டுத்தில் எதனா ஒன்று கேட்குறாங்க. ஒன்று வந்து அட்வொகேட் அந்த இது ப்ளீடராக கேட்குறாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா. அடுத்து மாவட்ட கல்வி அலுவலர் அந்த போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு பிஜி டிகிரி வந்து கேட்குறாங்க.
அது எதுலன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸ்லேயோ இல்லை வந்து இயற்பியல்லையோ இல்லை வேதியியல்லையோ தாவரவியல்லையோ விலங்கியலோ பொருளியல்லையோ புவியியல்லையோ வரலாறுலோ வணிகவியலோ தமிழ் மற்றும் ஆங்கிலம் இதில் ஏதாச்சும் ஒரு பிஜி டிகிரி வந்து கேட்குறாங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தமிழ் வந்து முக்கியமாக படிச்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இளங்கில இளங்கலை கற்பித்தல் பிடி வந்து முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பிஎட் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு கண்டிஷன்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரெண்டு இதுவாக வந்து பிரிச்சிருக்காங்க, பொது போட்டித் தேர்வர்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அரசு உதவி பெறும் உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர் வகை தேர்வர்கள். ஓகேங்களா? அதில் வந்து சப்போஸ் இந்த கேட்டகரியில் நீங்கள் வந்தால் உங்களுக்கு வந்து ஏதேனும் ஒரு பிஜி டிகிரி வந்து கேட்டிருக்காங்க. அதே கண்டிஷன் தான், ஃபஸ்ட்டு கண்டிஷனு. செகண்டு அதே கண்டிஷன் தான். தேர்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த பிடி வந்து கேட்குறாங்க. அப்படி இல்லைன்னா அது கூட பார்த்திங்கன்னா பிடி டிகிரி முடிச்ச அப்புறம் நீங்கள் டுவெல் இயர்ஸ் வந்து டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? டீச்சிங் படித்தவங்களுக்கு செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க, ஜென்ரலாக வந்து படித்தவங்களுக்கும் அது செப்பரேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும். ஓகேங்களா? இது வழக்கம் போல் டிஎன்பிஎஸ்சி தான் நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஓகேங்களா? ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுறது, அப்புறம் வந்து டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் தான் போய்ட்டு அப்ளை பண்ணணும். ஓ ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது எப்படி, அது எல்லாமே நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஓகேங்களா? இதற்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதே மாதிரி சிலபஸ் டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க, எக்ஸாம் டீட்டெயில்ஸு. இதற்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் நாலேஜ் டெஸ்ட் அதில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் செவன்ட்டி ஃபைவ் மா கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். அது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த திறன் அறிவு எல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கூட அது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். டோட்டலாக இரநூறு கொஸ்டின் முந்நூறு மார்க்குக்கு மூணு மணி நேரம் எக்ஸாமு அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீலிமினரி எக்ஸாம் தான், மெயின் எக்ஸாம் அது தனி, அதனோட டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? As usual government fees hundred rupees வந்து இருக்கும் இது அப்ளை பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? அப்புறம் எக்ஸாமினேஷன் சென்டர் எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே தேர்ட்டி எயிட் டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து ப்ரீலிமினரி எக்ஸாமினேஷன்ஸ் வந்து இருக்கும். அது வந்து பிரச்சனை கிடையாது. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது, அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸ் கூட இதை வந்து நீங்கள் விண்ணப்பிச்சிக்கலாம். அதே மாதிரி இ சேவையில் ஏதாச்சும் சர்டிஃபிகேட்ஸ் தேவைப்பட்டாலும் இல்லை வேறு ஏதாச்சும் ஜாபுக்கு அப்ளை பண்ணணுன்னாலும் தாராளமாக என்னை நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்னை கான்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Okay friends, thanks for வாட்சிங்.